வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். திராவிடர் விடுதலைக் கழகம் ஆகஸ்ட் 6ஆம் தேதி துவங்கி 12ஆம் தேதி வரை தமிழ்நாடு முழுதும் 4 முனைகளிலிருந்து புறப்பட்டு நம்புங்க அறிவியலை, நம்பாதீங்க சாமியார்களை என்ற முழக்கத்தோடு அறிவியல் பரப்புரை பயணம் ஒன்றை நடத்த இருக்கிறது. இந்த பயணத்தின் தேவை குறித்து ஒவ்வொரு நாளும் செய்திகள் வந்து கொண்டு இருக்கின்றன. ஈஷா யோகா மையம் குறித்து இன்றைக்கு வெளிவந்த ஜூனியர் விகடன் இதழில் விரிவான கட்டுரை ஒன்று வந்திருக்கிறது. அந்த மையத்தில் ஒரு தந்தை, அவர் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றியவர், யோகாவில் நம்பிக்கை கொண்டவர். தன்னுடைய 2 மகள்களையும் யோகாவுக்கு அனுப்பி வைத்தார். மூத்த மகள் கீதா எம்டெக் படித்தவர், லண்டனில் உயர் பதவியில் பணியாற்றியவர். இளைய மகள் லதா பிடெக் முடித்தவர். இருவரும் யோகாவுக்கு சென்றார்கள். ஆனால் ஈஷா மையத்தில் அவர்கள் மொட்டை அடிக்கப்பட்டு சாமியார்களாக மாற்றப்பட்டார்கள். பிறகு போதைக்கும் அடிமையாக்கப்பட்டார்கள். இப்போது தங்களுடைய சொத்துக்களையும் எழுதி கேட்கிறார்கள் என்று காவல் நிலையத்தில் பெற்றோர்கள் புகார் கொடுக்கிறார்கள். நாம் கேட்பதெல்லாம், யோகாவுக்கு சந்நியாசம் தேவையா? யோகா நிறுவனத்திற்கு பல கோடி சொத்துக்கள் தேவையா? இந்த சாமியார்கள் யோகா என்ற பெயரில் வியாபாரம் நடத்துகிறார்களா? பொருள்களை வாங்கி குவிக்கிறார்களா? துறவு நிலை என்று வந்ததற்கு பிறகு ஒரு நிறுவனத்திற்கு ஏன் இவ்வளவு சொத்துக்கள் தேவை? எல்லாவற்றுக்கும் ஒரு எல்லை உண்டு. பக்தி என்ற பெயரிலும் ஆன்மீகம் என்ற பெயரிலும் எல்லை மீறி போகின்ற போது அவர்கள் மன பாதிப்புக்கு உள்ளாகிறவர்களாக மாறிப்போகிறார்கள். பெற்றோர்களே இதை கண்டு புலம்புகிறார்கள். எனவே அறிவியல் வழியான சிந்தனை தான் வாழ்க்கைக்கு தேவை. நான் சிந்திக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.